அஸ்வெசும கொடுப்பனவு பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. பெண் சந்தேக நபர் தலைமறைவு, காவல்துறை வெளியிட்ட புகைப்படம். கடலில் மிதந்து வந்த மர்ம திரவம் அருந்திய இருவருக்கு நேர்ந்த கதி. புதுக்குடியிருப்பு பிரதான வீதிக்குள் திடீரென நுழைந்த யானை, ஒரு மணி நேரமாக பயணிகள் அவதி. போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் குறித்து சிஐடியில் முறைப்பாடு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. யோஷித ராஜபக்ச டெய்சி பாட்டிக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. கவர்மெண்ட் பே திட்டம் டிசம்பரில் நாடு முழுவதும் நடைமுறை. யாழை தொடர்ந்து வவுனியாவிலும் புது பணக்காரர்கள் கிலி, கிடுக்குப்பிடி போடும் போலீசார். இனி விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்று வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகள் குறித்து நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பயனாளிகளின் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அஸ்வெசும கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு சென்று வங்கிக் கணக்கை திறப்பதற்காக உரிய கடிதத்தை பெற வேண்டும். அதனைத் தொடர்ந்து மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி அல்லது பிராந்திய மேம்பாட்டு வங்கியிலிருந்து தங்களுக்கு வசதியான வங்கி கிளையில் அஸ்வெசும பயனாளி வங்கிக் கணக்கை திறப்பதற்கான சம்பந்தப்பட்ட கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் இந்த வங்கிக் கணக்குகளை விரைவில் திறந்து தொடர்புடைய வங்கிக் கணக்கு விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்று தொடர்புடைய அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலம் தொடர்பான போலி ஆவணங்களை தயாரித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு பெண் சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் சந்தேக நபர் வாடகை வீட்டில் தங்கியிருந்த போது போலி பத்திரங்கள் மற்றும் ஆவணங்களை உருவாக்கியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அவர் காவல்துறையினரை தவிர்த்து தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவர் தங்கியிருக்கும் வீட்டின் இருப்பிடத்தை அதிகாரிகளால் இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனவே சந்தேக நபரான பெண் தொடர்பான ஏதேனும் தகவல்கள் அல்லது தடயங்கள் கிடைத்தால் காவல்துறை ஹாட்லைன்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஏழு ஆறு மூலமாக காவல்துறையினருக்கு அறிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடலிலிருந்து கரையொதுங்கிய போத்தலில் இருந்த அடையாளம் காணப்படாத திரவத்தை அருந்திய இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் நாரக்கல்லிய பகுதியில் உள்ள ஒரு கடற்தொழிலாளர்களின் வாடியில் நான்கு பேர் இருந்துள்ள நிலையில் கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கிய போத்தல் ஒன்றை இனங்கண்டுள்ளனர். பின்னர் அதில் இருந்த அடையாளம் காணப்படாத திரவத்தை அருந்தியுள்ளனர். அடையாளம் தெரியாத திரவத்தை குடித்த சிறிது நேரத்திலேயே ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் ஏனைய மூவரும் சிகிச்சைகளுக்காக அப்பகுதிவாசிகளால் உடனடியாக புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மற்றொரு நபரும் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் இருவர் புத்தளம் வைத்தியசாலையின் சிகிச்சை பெற்று வருவதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் புத்தளம் காவல்துறையினர் மேலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இதேபோன்ற ஒரு சம்பவம் பதிவாகியிருந்தது. ஆழ்கடலில் கடற்தொழிலுக்கு சென்ற ஐந்து கடற்தொழிலாளர்கள் கடலில் மிதந்த போத்தல் ஒன்றில் இருந்த நச்சுத்திரவ கரைசலை மதுபானம் என நினைத்து அருந்திய பின்னர் உயிரிழந்தனர். மேலும் தொடர் உயிரிழப்புகளுக்கு காரணமான இந்த மர்மமான திரவம் என்ன என்பதை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் நேற்று மாலை யானையொன்று வீதிக்கு வந்ததை அடுத்து பயணிகள் பெரும் அசௌகரியத்திற்கும் அச்சத்திற்கும் உள்ளாகினர். பிரதான வீதியான புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் யானை ஒன்று திடீரென நுழைந்துள்ளது. இதனால் அந்த வழியாக சென்ற வாகனங்கள் மற்றும் பயணிகள் தங்களது பயணத்தை நிறுத்தி அச்சத்துடன் நிற்க நேர்ந்துள்ளது. வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த அரச உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் வீதியின் ஓரங்களில் தஞ்சம் புகுந்து திகைத்து நின்றுள்ளனர். யானை சுமார் ஒரு மணித்தியாலயத்திற்கு மேலாக நடுவீதியில் நின்று பயணிகளை அச்சுறுத்தியிருந்ததுடன் போக்குவரத்து முழுமையாக பாதிக்கப்பட்டது. இதேவேளை கடந்த சில நாட்களாக மாலை நேரங்களில் குறித்த வீதிக்கு யானைகள் அடிக்கடி வருவதால் மக்கள் அச்சத்துடன் பயணம் செய்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியால் பயணத்தை தொடரும் பயணிகள் இதற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் ஒருவருக்கு எதிராக தேசிய பிரதான போலீஸ் ஆணைக்குழு மற்றும் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பிக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை எடுத்துள்ளார். போலீஸ் தலைமையகத்தில் பொறுப்பான உயர் பதவி வகிக்கும் குறித்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரை இடமாற்றம் செய்து அவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடாத்துமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் தாம் உட்பட உயர் அதிகாரிகள் தொடர்பில் தவறான தகவல்களை சமூக ஊடகங்களுக்கு வழங்கியமை மற்றும் போலீசாரின் மிகவும் ரகசியமான உள்ளக கோவைகளை வெளித்தரப்பினருக்கு வழங்கியுள்ளமை தொடர்பான தகவல்கள் வெளியானதை அடுத்தே போலீஸ் மா அதிபர் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளர் என கூறப்படும் ஒருவருடன் இணைந்து போலீஸ் மா அதிபர் மற்றும் தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத் ஆகியோர் தொடர்பில் போலி செய்திகளை உருவாக்கும் ஒலிப்பதிவொன்றையும் போலீஸ் மா அதிபர் தேசிய போலீஸ் மா ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளார். இது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமும் முறைப்பாடு செய்துள்ளதாக அறிய முடிகிறது. அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடமிருந்து குறித்த ஒலிப்பதிவில் தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டதாக கூறப்படும் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளரிடம் இருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. அத்துடன் இச்சம்பவத்துடன் தொடர்புடைய சிரேஷ்ட போலீஸ் மா அதிபரிடமிருந்தும் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி பொரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணையை ஒத்திவைத்து கொழும்பு உயர்நீதிமன்றம் இன்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் திகதி முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் சுமார் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பணத்தை மூன்று வங்கி கணக்குகளில் வைத்து செய்துள்ளமை தொடர்பில் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி பொரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று புதன்கிழமை அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளாக குறிப்பிட்ட யோஷித ராஜபக்ச மற்றும் டெய்சி பாட்டி ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். இதன்போது நீதிமன்றத்தில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மென்டிஸ் இந்த வழக்கு தொடர்பில் பிரதிவாதிகளால் கோரப்பட்ட ஆவணங்களை எதிர்வரும் காலங்களில் ஒப்படைக்கப்படும் என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் இந்த வழக்கு டிசம்பர் பத்தாம் தேதி மீண்டும் அழைக்கப்படும் என உத்தரவிட்டுள்ளார். வாகனங்களுக்காக ஸ்தலத்திலேயே அபராதம் செலுத்தும் முறைமையை எதிர்வரும் டிசம்பர் மாதமளவில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்த எதிர்பார்ப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரசு சேவையை டிஜிட்டல் மயமாக்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த வசதி அறிமுகப்படுத்தப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். வவுனியாவில் சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தவர்கள் தொடர்பில் விசாரணை செய்ய போலீசார் விசேட பிரிவு ஒன்றை அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பலருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வவுனியாவிலும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப் பொருள் விற்பனை, மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்டு சொத்துக்களை பெற்றமை, மோசடியான முறையில் காணிகளை அபகரித்து சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் போலீசார் சிலரிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கோ அல்லது போலீசாருக்கோ வழங்கினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. அஸ்வெசும கொடுப்பனவு பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. பெண் சந்தேக நபர் தலைமறைவு, காவல்துறை வெளியிட்ட புகைப்படம். கடலில் மிதந்து வந்த மர்ம திரவம் அருந்திய இருவருக்கு நேர்ந்த கதி.
புதுக்குடியிருப்பு பிரதான வீதிக்குள் திடீரென நுழைந்த யானை, ஒரு மணி நேரமாக பயணிகள் அவதி. போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் குறித்து சிஐடியில் முறைப்பாடு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. யோஷித ராஜபக்ச டெய்சி பாட்டிக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. கவர்மெண்ட் பே திட்டம் டிசம்பரில் நாடு முழுவதும் நடைமுறை. யாழை தொடர்ந்து வவுனியாவிலும் புது பணக்காரர்கள் கிலி, கிடுக்குப்பிடி போடும் போலீசார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.